பணத்தை ரெடி பண்ணி ரோகிணிகிட்ட கொடுக்கணும் அப்படின்ட்டு பார்லருக்கு வராங்க. பார்லருக்கு வந்த அவங்கள தனியாக ரூமுக்குள்ளே கூட்டிகிட்டு போயிட்டு ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க. அதே நேரம் ரோகிணியை பார்க்கறதுக்காக விஜயா அங்கே வராங்க. ரூமுக்குள்ளே ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கிறத வெளியே இருந்து வேடிக்கை பார்க்குறாங்க. ரோகிணி கிட்ட லட்சுமி அம்மா பணத்தை கொடுத்துட்டு, உனக்கு முதல் கல்யாணத்தில் போட்ட தாலியை விற்று தான் இந்த பணத்தை நான் ரெடி பண்ணி கொண்டு வந்திருக்கிறேன் அப்படின்ட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்டு விஜயா அதிர்ச்சி ஆகிறாங்க. வீட்டுக்கு போய் எல்லா விஷயத்தையும் சொல்கிறாங்க. ரோகிணி வீட்டுக்கு வராங்க. ரோகிணியை நிற்க வச்சு கேள்வி கேட்குறாங்க. வீட்டில் பெரிய பிரச்சனை ஏற்பட போகுது அப்படின்ட்டு தெரிஞ்சுக்கிட்ட லட்சுமி அம்மா அந்த வீட்டுக்கு வராங்க. நீங்கள் நினைக்கிற மாதிரி நாங்கள் பெரிய குடும்பத்தை சேர்ந்தவங்க இல்லை, நாங்களும் கஷ்டப்படுறவங்க தான். உண்மையிலேயே ரோகிணிக்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு, அவளுக்கு பிறந்த பையன்தான் அந்த கிஷோர் அப்படின்ட்டு உண்மையை சொல்கிறாங்க. இதை கேட்டு வீட்டில் இருந்த எல்லாருமே அதிர்ச்சியாகி நிற்கிறாங்க.